இன்று இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை எது அப்படின்னு கேட்டால் அனைவரும் சொல்லும் ஒரே பதில், இந்த உலகை அழிவிலிருந்து எப்படி காப்பாற்றப் போகிறோம்? இதுதான்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அட ஆமாங்க, அதுதான் உண்மை. அதற்கான பதில்தான் இந்த கிரீன் ஹைட்ரஜன். ஹைட்ரஜனா? இது எப்படி காப்பாத்தும் அப்படின்னு தானே உங்களுக்கு தோணுது. அது சரி, இந்த உலகத்துல என்னென்னமோ இருக்கு, அதுல ஏன் இந்த ஹைட்ரஜனை தேர்ந்தெடுத்தாங்க? இதற்கான பதிலை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்தவும். அப்போதான் நான் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்போதான் இதனால என்ன பயன், இனி இதை எங்கெல்லாம் யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட், இந்த கிரீன் ஹைட்ரஜன்னா என்ன, அதை எப்படி உற்பத்தி பண்றாங்க, இதை பற்றி பார்ப்போம். ஹைட்ரஜன்னு சொன்னா பூமியிலேயே அதிகம் இருக்கிற மூலப்பொருள்தான். ஆனா இது இயற்கையிலே தனியா ஹைட்ரஜனா கிடைக்காது. ஏன்னா இது அதிகம் வினைபுரியக்கூடிய பொருள். அதனால எப்பவும் வேற பொருட்களோட சேர்ந்துதான் இருக்கும். உதாரணத்துக்கு நீர்ல இருக்கு, மீத்தேன்ல இருக்கு, அம்மோனியாவுல இருக்கு. அப்படி இருக்கும் ஹைட்ரஜனை தனியா எடுக்கணும்னா இந்த பிணைப்புகளை பிரிக்கணும். அதுக்கு ஆற்றல் வேணும். இந்த ஆற்றல் எங்கிருந்து கிடைக்குது, அதுதான் முக்கியம். அதை பொறுத்துதான் ஹைட்ரஜனுக்கு கிரீன், கிரே, ப்ளூன்னு பேரு வருது. இப்போ சந்தையில இருக்கிற ஹைட்ரஜன்ல தொன்னூற்றைந்து சதவீதம் கிரே ஹைட்ரஜன் தான் உள்ளது. இது இயற்கை எரிவாயுவிலிருந்து தான் எடுக்கப்படுகிறது. இந்த ப்ரோசஸ் தான் நீராவி மீத்தேன் மாற்றும் முறைன்னு பேரு. இந்த ப்ரோசஸ்ல அதிக வெப்பத்துல நீராவியை மீத்தேனோட கலக்குவாங்க. அப்போ ஹைட்ரஜன் தனியா கிடைக்கும், ஆனா கார்பன் டை ஆக்சைடும் வெளியேறும். இந்த முறையில் ஒரு கிலோ ஹைட்ரஜன் தனியா பிரித்து எடுத்தால் ஒன்பது முதல் பன்னிரண்டு கிலோ வரை கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும். இந்த ப்ரோசஸ் அதிக பொல்யூஷன் ஐ ஏற்படுத்தக்கூடியது.
ப்ளூ ஹைட்ரஜன்னு சொன்னா கிரே ஹைட்ரஜன் முறையில் என்ன ப்ரோசஸ் செய்யறாங்களோ அதே முறைதான். ஆனா வெளியேறும் கார்பன் டை ஆக்சைடை பிடிச்சி பூமிக்கு அடியில் ஸ்டோர் பண்ணுவாங்க. இந்த மெத்ல கிட்டத்தட்ட எண்பத்தைந்து டு தொண்ணூறு சதவீதம் கார்பன் டை ஆக்சைடை கேப்சர் பண்ணி தனியா ஸ்டோர் பண்ணுவாங்க. ஆனால் பத்து டு பதினைந்து சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும். அதனால இது நூறு சதவீதம் பியோர் ஹைட்ரஜன் இல்லை. மேலும் இந்த அமைப்புகளுக்கு செலவு அதிகமாக இருக்கும். ஆனால் கிரீன் ஹைட்ரஜன்னு சொன்னா இது முழுக்க முழுக்க சோலர் எனர்ஜி அல்லது விண்ட் எனர்ஜி மூலம் கிடைக்கக்கூடியது. இந்த கிரீன் ஹைட்ரஜன் மேதட்ல தண்ணீரை கரண்ட் மூலம் ரெண்டா பிரிப்பாங்க. இந்த முறைக்கு எலக்ட்ரோலைசிஸ் பேரு. அதாவது சோலர் பேனல் அல்லது காற்றாலைகளிலிருந்து வரும் மின்சாரத்தை ஒரு எலக்ட்ரோலைசர் உள்ளே செலுத்தி நீரை ஹைட்ரஜனாவும் ஆக்சிஜனாவும் பிரிப்பாங்க. இந்த முறையில ஒரு துளி கார்பன் டை ஆக்சைடு கூட வெளியேறாது. அதனால்தான் இதுக்கு கிரீன் பேரு. சரி, இப்போ இந்த கிரீன் ஹைட்ரஜன் எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அதையும் பார்ப்போம். முதல்ல உரம் தயாரிக்கும் ஃபேக்டரி. இன்று உலகம் முழுக்க உணவு உற்பத்திக்கு ரொம்ப முக்கியம் அம்மோனியா தான். இந்த அம்மோனியாவை ஹைப்பர் பாஷ் முறையில உற்பத்தி பண்ணுவாங்க. இதுல நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து அம்மோனியாவாக உருவாகும். இந்த முறையில் தயாரிக்கப்படும் அம்மோனியாவிற்கு ஹைட்ரஜன் மீத்தேன் இருந்துதான் எடுக்கிறாங்க. அதனால உரத்தொழில நிறைய கார்பன் வெளியேறுது. அதாவது ஒரு டன் அம்மோனியா உற்பத்தி செய்ய ஒன்று புள்ளி எட்டு டன் கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும். ஆனா கிரீன் ஹைட்ரஜன்ல அம்மோனியா உற்பத்தி பண்ணினா அது கிரீன் அம்மோனியாவாக மாறும். அதாவது கார்பன் இல்லாத அம்மோனியாவாக கிடைக்கும். இதை நேரடியா உரமா பயன்படுத்தலாம். மேலும் இதை கப்பல் எரிபொருளாவும் பயன்படுத்தலாம். ஏன்னா அம்மோனியாவுல ஹைட்ரஜன் அடர்த்தி அதிகம். மேலும் பியோர் ஹைட்ரஜனை விட ஸ்டோர் பண்ணவும் டிரான்ஸ்போர்ட் செய்யவும் ஈஸி. இரண்டாவது, எஃகு தொழிற்சாலையில் இரும்பை உருக்குறதுக்கு ஃபர்னாஸ்ல நிலக்கரி தான் பயன்படுத்துவாங்க. அப்போ நிறைய கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும். பூமியில் வெளியேறும் கார்பன்ல ஏழு முதல் ஒன்பது சதவீதம் எஃகு தொழிற்சாலையிலிருந்துதான் வருது. ஹைட்ரஜனை பயன்படுத்தி இரும்பு தாதுவை உருக்கினா வெளியே வருவது ஸ்பஞ்ச் இரும்பும் நீராவியும் தான். கார்பன் டை ஆக்சைடு இருக்காது. இதே முறையில்தான் ஸ்வீடன் நாட்டில் ஹைபிரிட் திட்டத்துல இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் உலகின் முதல் ஃபாசில் ஃபியூல் இல்லாத எஃகை உருவாக்கினாங்க.
இந்தியாவிலேயும் டாடா ஸ்டீல், ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் போன்ற நிறுவனங்கள் சோதனை திட்டங்களை தொடங்கியிருக்கு. மூன்றாவது, heavy duty transport. Electric battery ஒரு குறிப்பிட்ட தூர ஓட்டத்துக்கு வேணும்னா சரியா இருக்கும். ஆனா நீண்ட தூர பயணம் செல்லும் லாரிகள், பேருந்துகள், ரயில்கள், கப்பல்கள், விமானங்களுக்கு பேட்டரியின் எடை, சார்ஜ் செய்யும் நேரம் போன்றவை பிரச்சனையாக இருக்கும். ஹைட்ரஜன் ஃபியூல் செல் வாகனங்கள்ல ஹைட்ரஜன் டேங்கிலிருந்து ஃபியூல்ல மின்சாரம் உருவாக்கப்பட்ட பின்பு வெளியே வருவது தண்ணீர் மட்டும்தான். பிறகு மூன்று முதல் ஐந்து நிமிடத்துல எரிபொருள் நிரப்பலாம். அதை பயன்படுத்தி ஐநூறு முதல் எண்ணூறு கிலோமீட்டர் வரை ஓடும். மேலும் இந்தியாவில அசோக் லேலாண்ட், டாடா மோட்டார்ஸ் ஹைட்ரஜன் பேருந்துகளை உருவாக்குது. அது மட்டும் இல்ல, டெல்லி, புனே போன்ற மாநிலத்தில் சோதனை ஓட்டங்கள் நடக்குது. கப்பல் துறையிலையும் விமானத் துறையிலையும் ஹைட்ரஜன் அல்லது அம்மோனியா எரிபொருளா பயன்படுத்துறதுக்கான ஆராய்ச்சியும் நடக்குது. நாலாவது, எனர்ஜி ஸ்டோரேஜ். சோலார் எனர்ஜியும் விண்ட் எனர்ஜியும் தொடர்ச்சியா கிடைக்காது. சூரிய ஒளியில் மின்சாரம் அதிகமா கிடைக்கும், ஆனால் இரவு நேரத்தில் கிடைக்காது. பேட்டரி சில மணி நேரம் மட்டும்தான் சார்ஜ் சேமிக்க முடியும். ஆனா மழைக்காலங்களில் ஹைட்ரஜன் தான் சிறந்த தீர்வாக இருக்கும். அதிகமான மின்சாரத்தாலே நீரை ஹைட்ரஜனா மாத்தி ஸ்டோரேஜ் டாங்க்ல ஸ்டோர் பண்ணலாம். பின்பு தேவைப்படும் போது அதை மின்சாரம் தயாரிக்கும் டர்பைன்களில் பயன்படுத்தி மின்சாரமாக மாத்தி பயன்படுத்தலாம். இது நீண்ட கால சேமிப்புக்கு ஒரே பெரிய அளவிலான தீர்வாக இருக்கும். ஐந்தாவது, மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய இயற்கை எரிவாயு மின் நிலையங்கள்ல ஹைட்ரஜனை கலந்து எரிக்கிற சோதனைகள் நடந்து கொண்டே இருக்குது. இப்போ ஜப்பான்ல கூட இருபது சதவீதம் ஹைட்ரஜன் மிக்ஸ் பண்ணி சோதிக்கிறாங்க. எதிர்காலத்துல இது நூறு சதவீதம் ஹைட்ரஜனால் வேலை செய்யக்கூடிய டர்பைன்களாக மாறும். சரி, இந்த கிரீன் ஹைட்ரஜன் திட்டத்தால இந்தியா என்ன செய்ய போறாங்க அதையும் பார்ப்போம். இந்தியா ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நேஷனல் Green Hydrogen Mission என்ற திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டத்துக்காக மொத்தம் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது இந்தியா. அதுல பதினேழாயிரத்து நானூற்று தொன்னூறு கோடி மின்பகுப்பாய்வு உற்பத்திக்கான ஊக்கத்தொகை, ஆயிரத்து நானூற்று அறுபத்தாறு கோடி சோதனை திட்டங்களுக்காகவும் எழுநூற்று எண்பத்தெட்டு கோடி ஆராய்ச்சிக்காகவும் ஒதுக்கியுள்ளது.
இந்த திட்டத்தின் மூலம் இருபது முப்பதுக்குள் ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் டன் கிரீன் ஹைட்ரஜன் உற்பத்தி செய்வதுதான் இந்தியாவின் இலக்கு. இதுக்காக நூற்று இருபத்தைந்து ஜிகாவாட் ரெனியூவல் எனர்ஜி இது ஒதுக்கப்பட்டிருக்கு. உரம் தயாரிக்கும் ஆலைகளும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களும் கிரீன் ஹைட்ரஜனை பயன்படுத்தணும்னு கட்டாயம் விதிக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு சதவிகிதம் மட்டும் பயன்படுத்துறாங்க. பிறகு இது படிப்படியா அதிகரிக்கும். இந்த கிரீன் ஹைட்ரஜன் திட்டத்துக்காக அதானி குழுமம் குஜராத்துல உலகின் மிகப்பெரிய கிரீன் ஹைட்ரஜன் ஆலை அமைக்கிறது. அது மட்டும் இல்லை, இதுல ரிலையன்ஸ் ஜாம்நகர்ல பத்து பில்லியன் டாலர் முதலீடு செய்து சோலார் எனர்ஜி மற்றும் wind energy, green hydrogen, green ammonia ஆகியவற்றை ஒருங்கிணைத்த திட்டம் அமைக்கிறது. மேலும் கேல், ஐஓசிஎல் போன்ற நிறுவனங்கள் இயற்கை எரிவாயு குழாய்கள்ல ஐந்து முதல் பத்து ஹைட்ரஜன் கலவை சோதிக்கின்றன. மேலும் எபிப்சியோ, என்எஃப்எல் போன்ற நிறுவனங்கள் கிரீன் அம்மோனியா சோதனை ஆலைகளை தொடங்கியிருக்கு. இதன்படி ரினியூவபிள் எனர்ஜி உருவாக்குபவர்கள் கிரீன் ஹைட்ரஜன் உற்பத்தி செய்ய வேண்டும் என்று இந்திய அரசு சொல்லியுள்ளது. அதுபோல ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பத்து மில்லியன் டன் உள்நாட்டில் உற்பத்தி செய்யவும் பத்து மில்லியன் டன் இறக்குமதி செய்யவும் திட்டமிட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகள் கிரீன் ஹைட்ரஜனை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளன. மேலும் ஆஸ்திரேலியா, சவுதி அரேபியா, சிலி போன்ற நாடுகள் ஏற்றுமதி மையங்களாக மாறுகின்றன. இப்போ இருக்க விமானங்களில் ஜெட் ஃபியூல்னு சொல்லப்படுற கேரோசின் தான் பயன்படுத்துறாங்க. இது நிறைய கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. ஆனால் கிரீன் ஹைட்ரஜனை எரிபொருளாக பயன்படுத்தினால் எரியும் போது வெளியாவது தண்ணீர் மட்டும்தான். கார்பன் டை ஆக்சைடு, புகை மற்றும் மாசு போன்றவை இருக்காது. இதற்காகத்தான் ஐரோப்பிய நிறுவனமான ஏர்பஸ் ஜீரோ எமிஷன் ஏர்கிராஃப்ட் என்ற திட்டத்தில் ஹைட்ரஜன் விமானத்தை உருவாக்க முயற்சிக்கிறது. இப்போ உள்ள பெரிய கப்பல்கள் ஹெவி ஃபியூல் ஆயில் தான் பயன்படுத்துகின்றன. ஆனால் இதுவும் அதிக பொல்யூஷன் ஐ ஏற்படுத்துகின்றது. அதனால்தான் கிரீன் ஹைட்ரஜன் ஃபியூல் செல் மூலம் மின்சாரம் உருவாக்கி கப்பலை இயக்கலாம். அல்லது ஹைட்ரஜனை அம்மோனியாவாக மாற்றி அதை எரிபொருளாக பயன்படுத்தலாம். இதற்காகத்தான் நார்வே, ஜப்பான் போன்ற நாடுகள் ஹைட்ரஜனால் இயக்கும் கப்பல்களை சோதித்து வருகின்றன.
நாசாவின் ஸ்பேஸ் ஷட்டில் ராக்கெட்ல ப்ளூ ஹைட்ரஜன், கிரே ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை எரிபொருளாக பயன்படுத்துகிறது. ஆனால் ஃபியூச்சர்ல இஸ்ரோ, ஸ்பேஸ்எக்ஸ் போன்ற நிறுவனங்கள் கிரீன் ஹைட்ரஜனால் செல்லக்கூடிய ராக்கெட்களுக்கு மாறலாம். எப்படி அனைவரும் எலக்ட்ரிக் வாகனங்கள் யூஸ் பண்ணும் காலம் வந்துச்சோ, அது மாதிரி கூடிய விரைவில் அனைவரும் இந்த ஹைட்ரஜன் ஃபியூல் செல் வாகனம் பயன்படுத்ததான் போகிறோம். இது நடந்தால் இரண்டாயிரத்து அறுபது முதல் இரண்டாயிரத்து எழுபதாம் ஆண்டுக்குள் கார்பன் இல்லாத பூமியாக மாறும். இந்த கிரீன் ஹைட்ரஜன் பூமியை அழிவிலிருந்து காக்கும். All countries waiting for say hello to green hydrogen. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும்.